உலகமெங்கும் வாழும் எம் தமிழ் சொந்தங்களுக்கு ஹிப்ஹாப் தமிழாவின் வணக்கம். இந்த வீடியோ உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கானது, தமிழ் ஆர்வலர்களுக்கானது. குறிப்பா தமிழ் ஹிஸ்டரி, ஆர்கியாலஜி, எபிகிராஃபி போன்ற துறையை தேர்ந்தெடுத்து அதை படிக்கும் மாணவராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. ஜனவரி முதல் வாரத்துல தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பை உலகமெங்கும் இருக்கும் முக்கிய மீடியாக்கள் அனைத்தும் பாராட்டி இருந்தது. குறிப்பா நியூயார்க் டைம்ஸ்ல இதை பற்றி ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க. சிந்து சமவெளி எழுத்துக்களை படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்துபவர்களுக்கு சுமார் $1 மில்லியன், அதாவது இந்திய மதிப்புல 8 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்படும்னு தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை நிகழ்த்தினதுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவிக்க வேண்டிய அதே நேரத்துல தமிழண்டா இயக்கம் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவுல எத்தனையோ மொழி வழி மாநிலங்கள் இருக்கும் பொழுதும் நார்த் வெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பத்தி டீப் சவுத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஏன் இவ்வளவு கவனம் செலுத்தணும்? ஏன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல வாழ்ந்த மக்கள் பேசின மொழிக்கும் நம்ம தமிழ் மொழிக்கும் தொடர்பு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ் இதற்கான ஒரு ப்ராபபிள் கேண்டிடேட்டா இருந்தாலும் லிங்குவிஸ்டிக்காகவும் ஆர்கியாலஜிக்கலாகவும் சமீபத்துல ஜெனட்டிக்கலாகவும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. So the most probable candidate இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற தமிழ் மொழியோட ஒரு பழமையான வடிவம் தான். சிந்து சமவெளியை கண்டுபிடித்த ஜான் மார்ஷல், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐராவதம் மகாதேவன், பின்லாந்தை சேர்ந்த ஆஸ்கோ பொர்போலா, சோவியட்டை சேர்ந்த சில அறிஞர்கள், அப்புறம் ரீசெண்டா நம்ம பெங்காலை சேர்ந்த பகாத்தா அன்சுமலி, இவங்களோட அனைத்து ஆய்வுகளும் இந்த சிந்து சமவெளி எழுத்துக்கள் கண்டிப்பா ஒரு புரோட்டோ டிராவிடியன், அதாவது தொல் பழந்தமிழ் மொழியோட வடிவடிவமா தான் இருக்கும்னு இவங்க ஆய்வுகள்லாம் சொல்லுது. நம்ம பாலகிருஷ்ணன் IAS அவர்களுடைய சிந்து சமவெளி ஆய்வுகள் எடுத்து பார்த்தோம்னா சிந்து சமவெளியில இருக்கக்கூடிய நகரங்களுடைய பெயர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்களோட பெயர்களுக்கு தொடர்பு இருக்கிறத தெளிவா விளக்கியிருக்கு. இதை பத்தி இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழண்டா இயக்கத்தோட தமிழி ஆவணப்படத்தோட 5வது எபிசோட பாருங்க. உங்களுக்கான சில குறிப்புகள். எங்களோட தமிழி ஆவணப்படத்தோட முதற்கட்ட ஆய்வுக்கும் இதை தான் நாங்கள் உபயோகப்படுத்தணும். harappa.com, rmrl.in, archive.org போன்ற ஆத்தென்டிகேட்டட் வெப்சைட்ஸ்ல நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் உங்களுக்கு இலவசமாவே கிடைக்கும். அதுல இருந்து உங்க முதற்கட்ட ஆய்வை தொடங்கி அடுத்த கட்டத்துக்கு நகருங்க. இந்த சிந்து சமவெளி எழுத்துக்கள் பிரான்ஸ் ஏஜ் சிலபிக் ஸ்கிரிப்ட்ஸ், அதாவது ABCD, AIE போன்ற ஆல்பபெட்டிக்கல் ஸ்கிரிப்டா இதை படிக்க முடியாது. மற்ற பிரான்ஸ் ஏஜ் சிவிலைசேஷன்ஸ்ல இருந்த, அதாவது இஜிப்சியன் ஸ்கிரிப்ட்ஸ், சுமேரியன் ஸ்கிரிப்ட்ஸ், இதை எப்படி படிச்சிருக்காங்கிற அணுகுமுறை எடுத்துக்கிட்டு நீங்க சிந்து சமவெளி எழுத்துக்களை படிக்க முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களால ஈஸியா பண்ண முடியும். இந்த முயற்சியில நீங்க ஜெயிப்பதன் மூலமாக அந்த $1 மில்லியன் மட்டும் இல்லை, எப்படி அசோகர் எழுத்துக்களை படித்த ஜேம்ஸ் பிரின்செப் 200 வருடங்கள் கடந்து இன்னைக்கும் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறாரோ, அதே போன்று சிந்து சமவெளி எழுத்துக்களை படித்த உங்களது பெயரும் காலம் கடந்து வரலாற்றில் இடம் பிடிக்கும். அதற்கு தமிழண்டா இயக்கம் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புனை சுருட்டுக்களை தவிர்ப்போம், அறிவியல் வழி நின்று வரலாற்றை படைப்போம். நன்றி, வணக்கம்.